அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பரக்கத்தான ரமதான் மாதத்தின் இறுதி நாட்களில் இப்போது நாம் உள்ளோம். 1000 மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு lailathulqadr இரவு இந்த கடைசி 10 நாட்களில் தான் உள்ளது. குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளில். அதில் 21, 23, 25 சொல்லிட்டு 3 இரவுகளை நாம கடந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் பாக்கி நம்ம கிட்ட இருக்கிறது 2 இரவுகள் தான். நோன்பு 27 மற்றும் 29, இந்த 2 இரவுகள் தான் நம்ம கிட்ட இருக்கு. இந்த 2 இரவுகளை lailathulqadr இரவா இருக்கலாம். 3 போயாச்சு, மிச்சம் நம்ம கிட்ட இருக்கிறது 2 இரவுகள் தான். இந்த lailathulqadr இரவை அடையும் நேரத்தில் அந்த இரவுக்காகவே உள்ள ஒரு சூறாவை தான் பார்க்க போறோம். இந்த இரவின் சிறப்பை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக ஒரு சூறாவில் குறிப்பிட்டுள்ளான். அந்த சூரா என்னன்னா சூரா கத்ர். மீதி இருக்கும் இந்த 2 இரவுகளில் அந்த இரவுக்காகவே உள்ள சூரத்துல் கத்ரை பற்றி படிப்பது நல்லது. கத்ருடைய இரவை தவிர வேற எந்த இரவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தனை கண்ணியப்படுத்தவில்லை. இந்த மகத்தான இரவை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கூறுகின்றான்? இன்ஷா அல்லாஹ் இந்த இரவின் நன்மையை சிறந்த முறையில் அடையும் நோக்கத்துடன் இந்த சூறாவை விரைவாக ஒரு முறை பார்ப்பது நம்ம எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். 1000 மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்படி என்னதான் அந்த இரவுல இருக்கு, அந்த இரவுல என்ன அப்படி நடக்குது சொல்லிட்டு இந்த சூறால அல்லாஹ் ரொம்ப அழகா சொல்லியிருக்கான். ரொம்ப விரிவா அழகா சொல்லியிருக்கான். அதை ஒரு தடவை நம்ம படிக்கும்போது நிச்சயமாக இந்த இரவின் சிறப்பை, அதன் நன்மையை நாம் அடைந்து கொள்ள முடியும். அதனால இப்ப நான் ஒரு முறை உங்களுக்கு அந்த சூறாவை ஓதி காமிக்கிறேன். அதனோட தமிழ் அர்த்தத்தோட நான் ஓதி காமிக்கிறேன். ஒரு முறை நல்லா பொருள் உணர்ந்து நல்லா படிச்சு ஓதி வச்சுக்கிங்க. இந்த சூறா ஓதாம நிச்சயமாக இந்த lailathulqadr இரவு பூர்த்தி அடையாது. அதனால lailathulqadr இரவு அடையும் போது இந்த சூறாவை ஒரு முறை ஓதிக்கிங்க. இதன் மூலம் அந்த இரவின் அனைத்து பாக்கியங்களையும் நீங்கள் அடைந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ lailathulqadr. நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க lailathulqadr என்ற இரவில் இறக்கினோம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா lailathulqadr இரவை கண்ணியமிக்க இரவு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அந்த இரவில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. இன்று நாம் கடைபிடிக்கும் தொழுகைகள், தர்மங்கள் மற்றும் பல நல் செயல்கள் எல்லாத்துக்கும் வேர் பல ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்த இந்த lailathulqadr இரவில் தான் இருக்கிறது.
அந்த இரவு போர் விரும்பிகளாக இருந்த அரபுகளை இந்த பூமியில் வாழ்ந்த மனித குலத்திலேயே மிக சிறந்தவர்களாக மாற்றக்கூடிய ஒரு செய்தியை அனுப்பினான் அந்த இரவில்தான். இன்று சுமார் 2 பில்லியன் முஸ்லிம்களின் நம்பிக்கையின் அடிப்படை இந்த இரவில்தான் உள்ளது. நம்மிடம் இருக்கும் எல்லா நன்மைகளுக்கும் அந்த இரவில்தான் ஏற்பட்டது. சுருக்கமா சொல்ல போனா வரலாற்றின் போக்கை மாற்றியது இந்த இரவுதான். அடுத்ததாக ரெண்டாவது வசனம், வமா அதுராக மா lailathulqadr. மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? இந்த வசனத்தில் நாம் அறியாத ஒன்றை அல்லாஹ் நமக்கு அறிவிக்கின்றான். அவன் நமக்கு ஏராளமானவற்றை கற்றுக் கொடுத்தது போல் அவன் மட்டுமே நமக்கு கத்ருடைய இரவை பற்றி கூற முடியும். மீண்டும் இரண்டாவது வசனத்தில், அதாவது இந்த வசனத்தில் அல்லாஹ் lailathulqadr என்று கூறுகின்றான். இது அந்த இரவின் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறது. இந்த ரெண்டு வசனங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா lailathulqadr கண்ணியமிக்க இரவு அப்படின்னு சொல்லும் போதே அந்த இரவு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இரவா இருக்கணும் சொல்லிட்டு நாம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக மூணாவது வசனம், lailathulqadr ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ர். கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும். ஆண்டு முழுவதும் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைப்பதில்லை. 1000 மாதங்கள் என்பது சுமார் 83 ஆண்டுகளை விட அதிகமானது. நம்மில் பலர் அத்தனை காலம் வாழ்வதில்லை. இன்னைக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 55 65 வயசு வரைக்கும் தான் வாழ்றாங்க. ஆனால் 83 வருஷம் கணக்கு வருது, 1000 ஆண்டுகள். அல்லாஹுடைய பெரும் கருணையால் 83 ஆண்டுகள் வணங்கியதற்கான நன்மையை அவன் வெறும் ஒரு இரவு வணங்குவதற்கு தருகின்றான். இதைவிட எளிதாக ஏதாவது நமக்கு இருக்க முடியுமா? அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். இவ்வளவு சிறப்பான அந்த இரவை வீணடிக்காம கடைசி 10 இரவுகளில் நம்மால முடிஞ்ச அளவுக்கு உபரியான தொழுகைகள், திக்ருகள், அதிகமான குர்ஆன் ஓதுறது, தர்மங்கள் செய்யறது சொல்லிட்டு அதிகமான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அடுத்ததாக நாலாவது வசனம் என்னன்னா, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர் ரூஹு ஃபீஹா பிஇஸ்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அதில் மலக்குகளும் ஆன்மாவும், அதாவது ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மட்டுமே இறங்கிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சிறப்பான lailathulqadr இரவில் பூமிக்கு இறங்கி வருகின்றார். இதுவே ஒரு பரக்கத்தான ஒரு விஷயம்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட மற்ற மலக்குமார்களும் பூமியில் இறங்குகின்றனர். எதுக்காக? சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சகல காரியம்னா இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஆண்டு நடைபெற வேண்டிய கட்டளைகளை அனுப்புகிறான். அந்த இரவில்தான் அடுத்த ஆண்டுக்கான நம்முடைய விதி விதிக்கப்படுகிறது. இறை விதியை மாற்றக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் துவா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால இந்த இரவில் அதிகமாக நாம் துவா செய்ய வேண்டும்.
நாம் கேட்கும் அந்த துவாவால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் விதியை மிக அழகாக மாற்றி விடுவான். அதனால இந்த நாளை வீணாக்காம அதிகமா துவா செய்யுங்க. அடுத்ததாக கடைசியாக ஐந்தாவது வசனம், சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். சாந்தி நிலவி இருக்கும், அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். நம்முடைய நம்பிக்கையின் இறுதி முடிவு இம்மையிலும் மறுமையிலும் நம் இதயத்தின் நிம்மதிதான். அதுதான் இந்த lailathulqadr இரவு. அது அமைதி மற்றும் கருணையின் இரவு. அது நம் வாழ்வின் இரவு. நாம் செய்த ஒவ்வொரு பாவத்திற்கும் மன்னிப்பு பெறக்கூடிய இரவு இது. சுவனத்தில் நமக்கு ஒரு இடத்திற்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய இரவு இது. ஒரு அமைதியான இரவாக இந்த இரவு முழுக்க இருக்கும் சொல்லிட்டு இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். lailathulqadr இரவு எப்போது என பல கருத்துக்கள் இடையே நாம் செய்யக்கூடியவற்றில் மிகவும் சிறப்பானது என்னன்னா, இறுதி 10 நாட்களில் ஒவ்வொரு இரவிலும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதுதான். இரவில் அதிகமாக நின்று தொழுதும் துவாக்கள் கேட்டும் திக்ர்கள் எடுத்தும் சதக்கா செய்தும் இந்த இரவை நாம் அனைவரும் கண்ணியப்படுத்த வேண்டும். கூடவே இந்த நாளின் சிறப்பு பற்றி சொல்லக்கூடிய இந்த சூரா அல் கத்ரை ஒரு முறையாவது எடுத்து ஓதி பாருங்க. நிச்சயமாக உங்கள் மனம் அமைதி பெறும். இன்னா அன்சல்நாஹு ஃபீ lailathulqadr வமா அத்ராக மா lailathulqadr லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அவசியம் இந்த சூறாவை ஒரு முறை எடுத்து ஓதுங்க. தமிழ் பொருளோடு எடுத்து புரிஞ்சு ஓதி பாருங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு நாட்கள் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஒன்று 27, இன்னொன்று 29. இந்த நாட்கள் மறுபடியும் நம்ம கிட்ட வரணும்னா இதோட அடுத்த வருஷம் தான். இந்த வருஷம் நம்ம கையில இருக்கு. நம்ம கையில கிடைச்ச இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால அதிகமாக தொழுது துவா செய்யுங்க, திக்ருகள் அதிகமாக எடுங்க, குரான் அதிகமாக ஓதுங்க, துவாக்கள் அதிகமாக செய்யுங்க. நம் விதிகள் தீர்மானிக்கப்படும் இறக்கப்படும் இந்த நாளில் அதிகமாக துவா செய்து நம் விதிகள் நல்ல முறையில் எழுதப்பட அல்லாஹ்விடம் நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். என்னிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து நல்ல அமல்களை ஏற்று நம் துவாக்களை கபூல் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ எங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.